ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து 212 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து 212. நம்ம வந்து இப்போ இருந்தாலும் கொடுத்துருப்போம். வின்னிங் ஓரளவுக்கு வெற்றி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவில் பார்ப்போம் எப்படின்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 2ஆம் தேதி 8வது மாதம் நிர்மலுக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? குழுக்கள் நம்பர் வந்து 391. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? குழுக்கள் நம்பர் வந்து 391. 2ஆம் தேதி 8வது மாதம் 391 குழுக்கள் நிர்மலுக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 4 போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 3 0ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்ம ஆல் போர்டில் ஓரளவுக்கு வின்னிங் கேட்டு கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்களே பார்த்துருப்பிய. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆல் போர்டு பாருங்கள், நம்ம 3 0ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆல் போர்டில் 100% வெற்றி இருக்கும். நம்ம கொடுக்குறது மிஸ் ஆகாது. 100% வெற்றி இருக்கும் ஆல் போர்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? A board, B board, C board விளையாடுறவங்களும் பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு பாருங்கள்.
A board, B board, C board விளையாடுங்களை பாருங்கள். 8 0ன்னு எடுத்துருக்குறோம் ஏ போர்டில் பாருங்கள். பி போர்டு பாருங்கள், 0 9ன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், 4 9ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு, பி போர்டு விளையாடுங்களை பாருங்கள், எடுத்துருக்கோம் பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 86. 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். ரொம்ப கொண்டு வரல, மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம் 3 நம்பர் விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 186, 758, 936. 3 நம்பர் விளையாடுங்களுக்கு மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப கொண்டு வரல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள். என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு பாருங்கள், அப்போத்தான் உங்களுக்கு புரியும். 4 நம்பர் விளையாடுங்களா, மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 17 60, 12 69, 10 92. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு பாருங்கள். 12 21 ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 12 21 17 71. திருப்பி நாளைக்கு 12 அடித்தாலும் அடிக்கலாம், வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்குது. அதனால உங்கள்கிட்ட சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? திருப்பி நாளைக்கு 12 வந்தாலும் வரலாம், வாய்ப்பு உண்டு தான். பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க 99 44 88 33. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 8 செட்டு கொண்டு வந்துருக்கோம் நம்ம. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாக்ஸில் வந்து 3 செட்டு தான் நம்ம கொண்டு வந்துருக்குறோம். கொண்டு வரல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 912 பாட்ச், 771 பாட்ச், 906 பாட்ச், 3 செட்டு தான் நம்ம பாட்சில் கொண்டு வந்துருக்கோம். ரொம்ப கொண்டு வரல. கண்டிப்பாக நாளைக்கு இதுலேருந்து ஒரு வின்னு, ஒரு செட், ஒரு செட்னாச்சும் கண்டிப்பாக வரும், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம இருந்தாலும் 2 கொடுத்துருப்போம். ஆல் போர்ட்லேயே நல்ல வெற்றி தான் நம்ம இன்னைக்கு நினைக்கிறேன். இருந்தாலும் பார்ப்போம் எப்படி ரிசல்ட் வருதுன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணுந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். நம்ம சேனலை வந்து இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.